வணக்கம் வியூவர்ஸ், காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சுந்தரகாண்டம் படித்தார் சோதனை தீர்க்க வருவார், சேமம் நமக்கரும்.
14 பேர் பார்க்காங்க. சுந்தர காண்டம் படித்தா சோதனை தீர்க்க வருவார், சேமம் நமக்கருள்வார். ஸ்ரீராம பக்த ஹனுமா ஸ்ரீராமனின் நாமம் சொன்னால் ஓடியே வருவார்கள், சேமம் நமக்கருள்வார். ஸ்ரீராம ராமருடைய அம்பு எவ்வளவு வேகமானதுங்கிறத மேருவை உருவ வேண்டின் விண்பிளந்து ஏக வேண்டின் ஈரேழு புவனம் யாவும் முற்றுவித்திடல் வேண்டில் ஆரியன் பகழி வல்லது அறிந்திருந்து அறிவிலாதாய் சீரிய அல்ல சொல்லி தலைபத்தும் சிந்துவாயோ அப்படின்னு சொல்லி சீதாதேவி சொல்கிற கேட்குற மாதிரி ராமருடைய பாணம் இவ்வளவு சிறப்புடையதுங்காரு. மேருவ உருவிருமா, விண்பிளந்து ஏகுமா, ஏழு புவனத்தையும் தொடுமா. ஆரியன் பகழி வல்லது அறிந்திருந்து அறிவிலாதாய் சீரிய அல்ல சொல்லி. இப்பேற்பட்ட இதை வந்து வெண்பொங்கல் திலகா வீட்டில் என்னது தலை பத்தும் ராவணனை சம்ஹாரம் வருவாயோன்னு சீதாதேவி சொல்கிறான். அந்த மாதிரி சீதாதேவி.